நான் திருப்பதிக்கு போய் வந்தேன் நாராயணா, நான் திருவிழாம கொண்டு வந்தேன் நாராயணா. நீ பார்த்த வைத்து பாரு நாராயணா, நீ திருப்பதிக்கு தாங்க மாட்டான் ஆண்டவனே. பொட்டுக்கோழி முட்டை போடும் நாராயணா, உன் பொண்டாட்டியை கேட்டு பாரு நாராயணா. பொட்டுக்கோழி முட்டை போடும் நாராயணா. ரெண்டாட்டுக்கு எட்டு காலு நாராயணா, உன் பொண்டாட்டிக்கு முட்டி காலு நாராயணா.
இப்ப சொல்லு, இப்போ என்ன பாட்டு பண்ணாத அப்ப அப்படியே சொல்லு.
என்னடா மீசப்பா.
பொட்டுக்கோழி முட்டை போடும் நாராயணா, உன் பொண்டாட்டியை கேட்டு பாரு நாராயணா.
நாராயணா. ஏய் ஆண்டவனா வா.
இப்ப என்ன பொட்டைக்கோழி முட்டை போடுமான்னு கேக்குறீங்களா?
ஆ
அதை தான் நானும் சொன்னேன், பொட்டைக்கோழி தான் முட்டை போடுது.
சேவல் போறதுடா.
சாவலா அப்ப நீ புள்ள பாக்குற? ரெண்டாட்டுக்கு எட்டு காலு நாராயணா, உன் பொண்டாட்டிக்கு முட்டி காலு நாராயணா.
நாராயணா.
அதே கூட பார்த்தா அதே பார்த்தா
அது அதை விட்டுருங்க.
அதை மட்டும் கரெக்டா கேளு.
ரெண்டு ஆட்டுக்கு எட்டு நாலு கால் தானே, அது எப்படி எட்டு கால்?
ரெண்டாட்டுக்கு நாலு கால் தான். சரி சாமி பக்கவாயா,
யார போய் பார்த்து சொல்ற?
உங்களை தான் சுவாமி.
என்ன சொன்ன?
சுவாமி பக்கவாயா பக்கவாயா.
இப்படி சொல்றியா? எனக்கு ஒண்ணுமே புரியல. பக்தியிலே மூழ்கி விட்டாய்.
ஆமாம் ஆமாம்.
ஆண்டவனை வர்ணிக்கிறான் தம்பி.
ஆ ஆ
அப்படி இல்ல சுவாமி பகவானே நாராயணா நாராயணா நாராயணா.
கோழி வேண்டாம் கோழி வேண்டாம் கோழி வேண்டாம்.
இல்லைன்னா ஒரு கிடாய் பிடிச்சிக்கடா, இல்லைன்னா ஒரு பட்டி குடி பிடிச்சிக்கடா.
கிடாய் பிடிக்கிறது என்கிட்ட துட்டு இல்லடா. அப்படி பண்ணி பிடிச்சால உன்ன மாதிரி கருன்னு கொழுப்பேக்குமுடா.
ஐயா பையன் நான் சொல்லலாம் வந்து கேட்குறேன்.
எப்படியோ போ.
பக்தனே ஹரி ஹரி கோவிந்தா நாராயணா நாராயணா.
ஆண்டவா, பாப்பின் மேல ஓமனவனே கோவிந்தா கோவிந்தா.
அதானா சரிப்பா, சாமி தகம் நீ சொல்ற வார்த்தை
அருமையான வர்ணிப்பு தம்பி.
ஆண்டவா,
பாம்பின் மீது படுத்து உறங்கியவனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சாக்கடையில பிறந்தவனே கோவிந்தா கோவிந்தா.
சாக்கடை இல்லையா?
ஆமா,
யாருன்னா நம்புற மாதிரி இருக்குதா?
பார்த்தோன்னு தப்பா நினைப்பாங்களே.
யா மெட்ராஸ் கூவாத்துல.
எந்த சாக்கடையில தம்பி?
ஆ
பார்க்கடலில பள்ளி கொண்டிருப்பவனே கோவிந்தா கோவிந்தா.
நாகு கண்ணிதான் நக்கணவனே கோவிந்தா கோவிந்தா.
கர்மம் அது யாரு?
நீங்க தான்
அது எப்போ
நேத்து ராத்திரி.
தம்பி சுபதரிய காத்திட்ட சுந்தரேசரிய கோவிந்தா கோவிந்தா.
ஆண்டவா, குசு விடுறவன் மகனே கோவிந்தா கோவிந்தா.
வசுதேவர் புத்திரனே கோவிந்தா கோவிந்தா.
ஜேக்கி மகனே கோவிந்தா கோவிந்தா.
தேக்கி மகன் இல்லப்பா, தேவகி மகனே கோவிந்தா கோவிந்தா.
கழுத்து மேல ஏறுறவனே கோவிந்தா கோவிந்தா.
கழுது மேலையா?
ஆமா, உப்பு மூட்டை வைக்கிறதுக்கு தான்.
அது எதுக்கு தம்பி?
ஆண்டவா
கருடன் மீதில் ஏறி வருபவனே கோவிந்தா கோவிந்தா.
நல்லா இருக்கிறியா சாமி?
நான் நலமாக உள்ளேன்.
நீ நல்லா இருந்து நான் பிரயோஜனம், நானும் நல்லா இல்லையே.
காரணம் நீயா?
ஆமா சாமி, என் மனுஷன் ஒரு கஷ்டம்.
உனக்கா?
ஆமா.
பயப்படாத.
ஆ
ஆண்டவனுடைய கடைக்கண் பட்டால் உன் மேல் என்ன கஷ்டம் இருந்தாலும் உம்மை விட்டு விலகிவிடும்.
ஆ ஆ கண்டிப்பாவா சாமி?
ஆமா.
எனக்கு என்ன குறை தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என்ன குறை?
அது என்ன குறை?
தை மாசத்துல ஊராருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் குத்தம் கொடுத்தேன். அஞ்சு நாள் லீவ் வந்தா
சோத்து முறை அந்த குறைடா. அது நம்மளுக்குள்ள இருக்கட்டும்டா. பகவானுக்கு சொல்லிட்டு அசிங்க பத்தாதடா.
நீ சொல்லவில்லை என்றால் எனக்கு தெரியும்.
ஐயோ ஐயோ, அதுக்குள்ள யாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாமி எனக்கு ஒரு குறை சாமி.
உனக்கா என்ன குறை?
ஆமா, எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்க ரெண்டு ஆம்பளை பசங்க, ரெண்டு பேருமே வயசுக்கு வந்துட்டோம்.
சரி, ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா?
ஆம்பளை பசங்க தான், ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ற வயசுக்கு வந்துட்டோம்.
அது எப்படி? கல்யாணம் பண்ற வயசுக்கு வந்துட்டாங்க.
ஆமா, எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே ஆசை, என்னடா பசங்க தலைக்கு மேல வளர்ந்துச்சிங்களே, எப்படியாவது இவங்களுக்கு கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு ஆசை.
சரி, என்ன ஆசை? ஆமா. ம் சரி.
ஊர் ஊரா பொண்ணு தேடுறாங்க.
ம்
என் தம்பிக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு, எனக்கு பொண்ணே கிடைக்கல.
ம் என்ன காரணம்?
அவன் நல்லா படிச்சுட்டு வேலையில இருக்கிறான்.
நீ
நானும் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு வரவன் போற முடியாத அடி வாங்கிட்டு கிடக்குறேன்.
அங்கங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா திருடிக்குது.
திருடத்துல பாதி உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்படி இருக்கும்போது எனக்கு பொண்ணு கிடைக்கல.
சரி.
சுத்தினாங்க சுத்தினாங்க, இங்கே ஒரு பொண்ணு கிடைச்சிச்சு.
ஆ எங்க?
இங்க இந்த ஊர்ல, இது நான் ஊருன்னு கூட தெரியாது.
பலகல் பாய்.
ஆ அதே பாய்.
பலகல் பாய்.
ஆ ஆ ஆ ஏதோ ஒரு கொல்லியில கிடைச்சிச்சு, பொண்ணு கிடைச்சிச்சு.
ரெண்டாவது வந்து கோயங்கொல்லி. ஆமா. சரி.
விடல, என்ன பண்ண தெரியுமா? அது பொண்ணு பேரு என்ன பேரு?
என்ன பேரு?
கொய்யா கொல்லியில தான் கிடைச்சிச்சு. இப்பதான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
என்ன பேரு?
அங்கதான் எனக்கு பொண்ணு கிடைச்சிச்சு, கிருஷ்ணவேணி.
என்ன பேரு?
எங்க இருக்கிறா பாரு நம்ம கிருஷ்ணவேணி. ஏ கிருஷ்ணவேணியா, இது வரைக்கும் மாமனை வந்து பார்க்கலையா?
அப்புறம்
ஆ பொண்ணு கட்டிச்சு, நிச்சயம் பண்ணிட்டாங்க.
சரி.
முகூர்த்த நேரமும் குறிச்சிட்டாங்க.
ம்
காலையில ஏழரை முப்பது என் தம்பி கல்யாணம், நைட்டு ஏழரை முப்பது எனக்கு கல்யாணம்.
சரி. ம் டேய், இரவு நேரத்தில் ஏழரை முப்பது இல்ல, ஏழு முப்பது தான் வரும்.
ஆ ஏழு முப்பது. ஆமா சாமி, காலையில என் தம்பி கல்யாணம், நைட்டு என் கல்யாணம்.
சரி.
காலையில தம்பி கல்யாணம் முடிஞ்சிடுச்சு.
ம்
இதுக்கு மேலே எனக்கு ஒரே சந்தோஷம், தம்பி கல்யாணம் முடிஞ்சிச்சு, இனிமேல் ஏழரை மணி வந்துச்சான்னு நமக்கு கல்யாணம் அப்படின்னு சந்தோஷமா இருக்கிறேன் சாமி.
எப்படி முடிந்து விட்டது நமக்கு கல்யாணம். ம் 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 எப்படி?
அப்படி இருக்கும்போது இதுல இன்னொரு குறை, எனக்கு ஆறு மணி ஆச்சான்னு கண்ணு தெரியாது.
பத்திரம் இந்த புறம் நிறைய பள்ளம் இருக்குது.
அதான் பார்த்தே இல்லை. இன்ட்ரோல் வந்துச்சு, ரெண்டு டைம் ஆட்டோக்கார கொட்டாயிலே விட்டேன்.
சரி.
அதனால எனக்கு ஆறு மணி ஆச்சான்னு கண்ணு தெரியாது.
ஆ சரி.
முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு.
ஆ ம்
மணமேடையில பொண்ணு மாப்பிள்ளைய உட்காந்துட்டோம். எங்க அம்மாவுக்கு ஒரே பதட்டம், மகனுக்கு ஒழுங்கா கண்ணு தெரியாதே, தாலியை ஒழுங்கா கட்டுவானோ கட்ட மாட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பக்கத்துல வந்து மகனே கட்டுறா தாலியான்னாங்க.
எப்படி? ஆமா. ம் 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 ஆ ஆ ஆ எங்க?
நான் கட்டிட்டேன் எங்க அம்மா கழுத்துல.
அடப்பாவி. அப்புறம் ஆ
எனக்கு தான் கண்ணு தெரியாது, கட்டுறானாங்க எங்க அம்மாவுக்கு பிடிச்சி கட்டிட்டேன்.
சரி.
இந்த மாதிரி தான் மணமேடையில இருந்தவங்களாலும் சிரிச்சாங்க.
ஆ
உடனே கட்டின தாலி அறுத்துட்டேன்.
ம் எந்த தாலி?
எந்த தாலியா? எங்க அப்பன் கட்டின தாலியா?
நீ கட்டின தாலி
எங்க அம்மா கழுத்துல. கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆயிடுச்சு, ஒரே புழு பூச்சி இல்லை.
சரி. எதுக்குள்ளி பார்த்து விடுறது?
ஐயோ சாமி, வைத்தியச்சில கிளப்பாதியா, குழந்தை குட்டி இல்லை சாமி.
ஏன் அப்படியா?
ஆ அதனால உன் ஆறாவது மலை தாண்டி ஏழாவது மலைக்கு வந்து இந்த துணி தைக்கிற ஊசி இருக்குது பாரு, அது முனை மேல நின்று தவம் பண்ணு.
அப்புறம் ஆமா ஆமா, அவ்வளோ பக்தி.
ஆ நாலு வருஷம் முடி தவம் முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது.
ஆஹா. ம் என்னன்னு?
என் பொண்டாட்டி வீட்டுல இருந்து போன் பண்றான், என்னங்க என்னங்க சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, நம்மளுக்கு புள்ள பிறந்துட்டு இருக்குது அப்படின்ட்டால.
ஆ வாங்க. ஆ ஆ
நேராக வீட்டுக்கு வந்து பார்த்தா அழகான ஆண் குழந்தை.
ஆ முடியாது.
சும்மா இருக்க முடியுமா? குழந்தைய பொண்டாட்டியை கூட்டுன்னு அழகா ஒரு ஜோசியர் இடத்துல போனேன்.
ஆ சரி.
ஜோசியர் ஜோசியர் என் பையன் ராசி பிரகாரம் பேர் வையன்னு.
ஆ ம் சரி.
அவர் ஜோசியர் சொல்றாரு, இந்த பையன் உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிட்டோ அன்னைக்கு கூ கூட்டினா பேர் வச்சலன்றாரு.
என்னன்னா? ஓஹோ. சரி.
நேரா வீட்டுக்கு வந்தேன்.
ஆ
எப்படா அப்பான்னு கூப்பிடுவான்னு எதிர்பார்த்துனுக்கிறேன்.
எதிர்பார்க்கிறேன்.
எதிர்பார்த்து நிற்கும் போது மொத்த முறையா கூப்பிட்டான், தாத்தான்னா.
என்னன்னு? ஆ
எங்க அப்பன் செத்து போயிட்டான்.
அடப்பாவி. அப்புறம்
மகா நாளாவது கூப்பிடுவான்னு எதிர்பார்த்துனுக்கிறேன்.
ஆ என்னன்னு?
மகா நாளும் கூப்பிட்டான், ஆயான்னா.
ஆ
எங்க அம்மாலும் செத்து போச்சு.
ராசியான புள்ள சாமி.
ஆ மகா நாளாவது கூப்பிடுவான்னு எதிர்பார்த்துனுக்கிறேன்.
ஆ ஆ என்னன்னு?
மறுபடியும் கூப்பிட்டான், அம்மாண்ணா.
ஆ
என் பொண்டாட்டி சோறு ஆகிக்கணும் இருந்தோ சோறு சட்டியோடய செத்து போயிட்டான்.
அப்புறம்
சரி மகா நாளையாவது கூப்பிடுவான்னு எதிர்பார்த்துருக்கிறேன்.
ஆ ஆ
செம்மா கட்டும் பசி இருந்துச்சு. தட்டு நல்லா இது தட்டில் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு கை சோறு கையில் இருக்கும்போது, சாமி இதுல ரெண்டு வலிக்குது எனக்கு.
ஆ எப்படி
ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம்.
எப்படி புரியலையே?
சந்தோஷம்னா என்ன தெரியுமா?
எப்படி?
எங்க மகன் பேர் வச்சு இது அப்பான்னு கூப்பிட்டா பேர் வச்சலான்னு ஒரு ஆசை, சந்தோஷமா இருக்குது.
ஆசை. ஆ என்னது?
துக்கம் என்ன தெரியுமா? எங்க அப்பான்னு கூப்பிட்டா நம்மளும் மேலே போயிடுமோன்னு பயமா இருக்குது. இப்ப பேர் வைக்கணும்னா மே மேலே போகணும்னு தெரியல.
சரி.
ஏன்னா ஏற்கனவே மூணு பேர் அனுப்பிக்கிறானே, பயந்துக்கினே இருந்தேன்.
தெரியல. ஆமா.
அப்படியே கைத்தோறு வாய்க்கு வர்றா பையன் வாட்ச் படிக்க வெளியே இருந்து கூப்பிட்டான் சாமி, அப்பானா.
என்னண்ணே?
ஐயோ என் வீட்டுக்காரன் செத்து போயிட்டானே அண்டி எதிர் வீட்டு பொம்பளை ஆடுறான்.
ஒண்ணும் புரியல இது.
இவனுக்கு வந்ததே எதிர் வீட்டுக்கு போச்சு.
எப்போ என் மையன் அப்பான்னு எதிர் வீட்டுக்காரன் சாவறானோ சத்தியமா அந்த பையன் எனக்கு போறக்கல. நானு குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு உன் மலையில தவம் பண்ணேன்.
ஆமா.
எதிர் வீட்டுக்காரன் என் வீட்டுல தவம் பண்ணிட்டான்.
சரி.
அதனால எனக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது.
இல்ல.
அந்த பையனையும் எனக்கு பிறக்கல நாய் போச்சு. அதனால உன் பக்தனாவே மறுபடியும் மலைக்கு வந்துடுறேன், என்னை ஏற்றுக்கொள்.
அப்படியா?
ஆ ஆனா பயப்படாத, மே மலைக்காலம் வந்துட்டேன்னா நல்லா நேர்மையோட இருக்குவேன்.
நீ
உண்டி காசை மட்டும் திருடுவேன்.
மழையா இருந்தாலும் எது இருக்குதா?
சாமி, நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போனோம்.
ஆ
இந்த பாத்ரூம் போயிட்டோம்னா காலில் மேலே போய் ரைட் சைடு போனோம். போனோம்னா ரெண்டு மாதம் ஆகல. போய் பார்த்தா பீலேர் ஜெயில் இருக்கிறோம். பீலேர் பீலேர் ஜெயிலு.
ஒன்றும் இல்லை சாமி, சீக்கிரமா பணக்காரன் ஆயிப்படலான்ட்டு செம்மர் கட்டிக்கு போனேன்.
ஆசை. அப்படியா?
ஆ ம் ஆ ஆ
சரி சரி. இருந்தாலும் செங்கடல போன்ற சிறப்பும் கருங்கடல போன்ற கட்டுப்பாடும் அரவைகடல் போன்ற அடக்கம் இந்த மாபெரும் சபை முன்பாக நான் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சொன்னால் தெரிந்து கொள்வேன்.
என்னை பற்றி யாருன்னு புரியும்? அப்படியா தம்பி?
வாருங்கள். ஆ ஆ
ஒன்று, திருப்பார்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய நாராயணமூர்த்தி கேள்விப்பட்டிருக்கிறா?
ஆ ஆமா, கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்னன்னு
நாராயணமூர்த்தின்னு எங்க கிடக்குறாரு உங்க சொன்னாங்க.
எங்க இருக்கிறாரு?
நம்ம எப்ப போய் பார்த்தோம், அங்கேயாலும் போக முடியாது, பஸ் பேருக்கு துட்டு இல்லை.
அப்படியா தம்பி?
ஆ ஆ
உடவீசும் படமீசும் வடமீ உப்பட மீது, உடவீசும் படமீசும் வடமீ உப்பட மீது நடமாடி நடத்திடும் நாருணான் நாரும் கடல் போல் படுத்திடும் பூரணான். நடமாடி நடத்திடும் நாருணான் கடல் கடல் போல் படுத்திடும் பூரணான். கரிமாமல் வதனா திரு உரமாகுவ கரிமாலயம்,
ஆ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேண்ணா, வீடியோ எடுக்கிறேன் கொஞ்சம்
கரிமாமயில் உதனா திரு உரமாகுவ கரிமாலயம்.
வீடியோ எடுக்கிறேன்.
காணாத சதுர்பூட்டி காட்டிய அதை காண்பதற்கு பெருமாட்டிய, அதை காணாத சதுர்பூட்டி காட்டிய அங்கு காண்பதற்கு பெருமாட்டிய. சாத்தகி
இந்த சாமி வந்து தாத்தா காலாடி
யானோ வந்து உலகத்திலே அதர்மம் எங்க இருக்குது, தர்மம் எங்க இருக்குது?
ஆ ஆ உண்மைதான்.
அதர்மத்தை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் ஆறறிவை ஆறாதரமாகி பகுத்தறிவை பரம்பொருளாக்கி ஆயிரப்படாமுடி தரித்த ஆதிசேஷன் மீதில் திருப்பார்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய நமோ நாராயணமூர்த்தி.
ஆமாம், உண்மைதான். ஆ ஆ ஆ ஆ ஆ நாராயணமூர்த்தி.
ஆனா உலகத்திலே யார் யார் அக்கிரமம் செய்கிறார்கள் அவரெல்லாம் அழிப்பதற்காகவே பிறந்தவன்.
ஆ ஆஹா, தாங்கள் பிறந்தீர்கள். ஆ ஆ
ஆனால் ஒரு உலகத்திலே முதல் கிரேதா யுகத்திலே யாரு?
ஆமாம். யார்?
இரணையன், பெரிய பலசாலி.
ஆ ஆ முடியாது.
அவன் அழைக்க எவரால முடியாது. அவன் அழைப்பதற்காக நான் என்ன பிறந்தேன்?
ஆ என்ன?
சரணையல் வரம்பத்த இரணையன் மணியுத்தார், சரணையல் வரம்பத்த இரணையன் மணியுத்தார். நரசிம்மமா வந்த மூர்த்தி நான், பக்த பிரகநாதருக்கு நேர்த்தினான். நான் நரசிம்மமா வந்த ஊட்டினான் பக்த பிரகல்நாதருக்கு நேர்த்தினான். மனங்கொண்ட மாவாலியை விடங்கொண்டு அழித்திட, மனங்கொண்ட மாவாலியை விடங்கொண்டு அழித்திட, மண்மூண்டடி தானம் கேட்டவன் இந்த மாயபுர உலகத்தை காத்தவன். சாத்தகி இரணையோன பலசாலி, அவன் அழைக்க எவரால முடியாது.
ஆ முடியாது.
பிரம்மதேவனிடத்தில் சாகாம வரம் பெற்றவன். அப்பேற்பட்ட ஐயா எப்பயுமே நம்பி கொடுக்காத
ஆ கொடுக்காத கொடுக்காத.
தம்பி.
ஆ ஆ
உலகத்திலே இரவு பகல்
ஆ
எந்த ஒரு ஆயுதத்தாலும் எந்த ஒரு விலங்குகளாலும் எந்த ஒரு மனிதனாலும் அழிவிருக்க கூடாது என்று வரம் பெற்றான்.
ஆ ஆ ஆ ஆமா.
யாரு?
யார்?
இரணியன்.
இரணையன்.
அவனை கொள்வதற்காக என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆமா.
பாதி உடல் மனிதனும் பாதி உடல் சிம்மமாகவும். அதை மட்டுமில்லை, எந்த ஒரு ஆயுதத்தாலும் அழிவிருக்க கூடாதுன்னு வரம் பெற்றானே, அவன் அழிப்பதற்காக நான் என்ன செய்தேன்?
ஆ என்ன செய்தாய்?
நெகக்கண்ணு ஆயுதமா பயன்படுத்தி.
ஆ பைத்தி அவனை கொன்று விட்டீர்கள்.
ஆமா, இப்படி மதங்கொண்ட மாவாலி தெய்வப்பட்டு அழுத்தி தீர்வன் என்று மதங்கொண்டு நாடினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அவனை அழிப்பதற்காக மண் மூண்டடி தானம் கேட்டேன்.
ஆஹா ஆ
அவனிடத்தில் சென்று மூண்டடி மண்ணு தானமாக கேட்டேன்.
ஆ
அண்டத்தை ஒரு அடியாகவும் பிண்டத்தை ஒரு அடியாக காமித்து இன்னொரு அடிக்கு இடமில்லாமல் படிக்கு தன்னுடைய சிரச காமித்தான்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் சிரசமேல் கால் விட்டு பூமி பரம் சேர்த்தேன்.
சேர்த்து விட்டாய்.
இருந்தாலும் இதன் நேரம் என்ன நேரம்?
ஆ
பிரம்ம முகூர்த்த நேரம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த வேளையில திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த இந்த பலகல்பாய் அடுத்த கோயங்குள்ளி இடையில கோவில் கொண்டு எழுந்தருளிய முருகப்பெருமானுடைய திரு ஆலயத்திலே நமது ஐயா என்று சொல்லக்கூடிய எட்டோம் சக்கரவர்த்தி அறாத விளக்கு அறுத்திருக்கப்பட்டவர், தீரா விளக்கு தீர்த்திருக்கப்பட்ட மகமேறுகிரி நகரான மண்டலாதிபதி அப்பேற்பட்ட திருவாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கிராமத்தின் எட்டோம் சக்கரவர்த்தி ஊர்க்கவுண்டராக இருக்கக்கூடிய நமது ஐயா
ஆ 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 ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
மாணிக்கம் ஐயா, மாணிக்கம் ஐயா இந்த இனிய நல்ல நேரத்துல
ஆ ஆ ஆ
எங்கேயோ இருந்து வந்து நடிக்கிறார்கள்.
உண்மைதான்.
இந்த பார்த்தால் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு, அவர் சிற்றறிவுக்கு ஏற்றாற் போல் நடிக்கிறார்கள் என்று சொல்லி நமது கலைமேடை பாராட்டி நமது ஐயா ஊர்கவுண்டர் ஐயா அவர்களும் அண்ணா ராஜா ஐயா அவர்களும் நமது நண்பர்களும் சேர்ந்து நமக்காக பணம் கொடுத்து அவரை பேரை வாழ்த்திருக்கிறார்.
ஆ உலக அளவு வேறு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
அன்னாருக்கு எல்லா வெல்லா எம்பெருமா அனுகிரகம் பற்றி இதே முருகப்பெருமானுடைய திருக்கோபுரம் வந்தாய் போல் அன்னார் செய்யும் தொழிலும் மற்றவர்களுடைய குடும்பமும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ சிவாஜியம்.
அதே போல
ஆ.
இதே நமது நாட்டு.